குழந்தை வரம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் அப்படிங்கும்போது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். ஐந்தாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திரதோஷம். சனியோ குருவோ இருந்தால் அதாவது தாமதப்படுத்துவான், ஆனால் கொடுத்துருவான், நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. சரிங்களா? அப்போ உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி புத்திரஸ்தானம் நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக வாரிசு கொடுக்கறதுக்கு நிறையா வாய்ப்பு உண்டு. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. தனுசு ராசி பொதுவாகவே குருவுடைய ராசி. தனுசு ராசி, மீன ராசி, இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி குரு பகவான். குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு பார்வைப்பட்டா கோடி நன்மை. பொதுவாக குரு பகவான் பொறுத்த வரைக்கும் நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். ஏன்னா நம்ம ராசிக்கு அதிபதி அவர் தான். பொதுவாகவே நம்ம ராசிக்கு அதிபதி நல்லா இருந்தால் தான் நம்மளால் நினச்ச இலக்கு நம்மளால் அடைய முடியும். பொதுவாகவே குரு பகவான் பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகத்தில் கெட்டு போயிட்டாங்க அப்படின்னா நம்ம என்னதான் முயற்சி பண்ணினாலும் நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறிதான். அதுபோல் ராசி உங்கள் ராசிக்கு அதிபதி குரு. இந்த குருவுடைய ராசி தனுசு ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது கேதுவுடைய நட்சத்திரமான மூலம் நட்சத்திரம் நாலாம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடியது சுக்கிரனுடைய நட்சத்திரமான அதாவது பூராட நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திரம் ஒரு பாதம். மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த உடைய தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். இப்போ பொதுவாக குரு பகவான் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கார் அப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கார். கலஸ்திர குருவை வந்து இப்போ உக்காந்துட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு திருக்கணித முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இப்போ வந்திருக்கிறார். அப்படி வந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழில் குரு இருக்கார். குரு வந்து உங்கள் ராசி ஏழாம் இடமா பார்க்குறாரு. பொதுவாகவே ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பார்வை உண்டு. அப்படி பார்த்தா குருவுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது. அப்போ குரு பகவான் ஐந்தாம் இடமா துலா ராசியும், ஏழாம் இடமா உங்கள் ராசி தனுசு ராசியும், ஒன்பதாம் இடமா வந்து கும்ப ராசியும் குரு பகவான் பார்க்குறாரு. இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் இப்போதைக்கு நிலைமை பார்த்தா அமோகமான ஒரு நேரம். அதாவது வரலாறு காணாத ஒரு வளர்ச்சின்னு சொல்லலாம். என்ன சாமி சொல்கிறவங்கெல்லாம் அப்படி தான் சொல்கிறீங்களே தவிர எனக்கு ஒன்றும் பெரிய வளர்ச்சி இல்லையே அப்படின்னு கேட்டால், இந்த ஐந்து விரலும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை இல்லைங்களா? ஐந்து விரலும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைங்க. அப்படி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தர் இப்போ உங்கள் ஜா உங்களுடைய ராசிக்கு எடுத்துக்கோங்களேன். இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசி ஒன்று தான், ஆனால் உங்களுடைய நட்சத்திரம் வந்து மூணு இல்லைங்களா? கேது நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு, சுக்கிரன் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு, சூரிய நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு. அப்படி பார்த்தா இந்த மூணு அதிபதிகளே வெவ்வேறு. அப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு அதிபதி, உங்களோட ராசிக்கு அதிபதி, உங்களோட லக்னத்துக்கு அதிபதி உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் அதுதான். ஒன்றாச்சுங்களா? அது போக இப்போ குரு உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னா குரு பார்வை முதல்ல இருக்கா அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்குறோம். அப்போ எப்படி பார்க்குறோம்? நம்ம ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று. அப்போ இப்போ உங்களுக்கு ராசிக்கு குரு எங்கே இருக்கிறாரு? ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அது குறிப்பாக மாங்கல்ய ஸ்தானத்திலே இருக்கிறார். ஏழாம் இடம்னா கலஸ்தரஸ்தானம் இல்லையா? கலஸ்தரஸ்தானத்திலேயே குரு இருக்கிறதுனால முக்கியமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வை காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்கள் ராசியை சூப்பராக பார்த்துட்டு இருக்கிறார். அதனால் நிச்சயமாக குரு பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் தடையாக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நான் சொல்லிக்கிறது ஒன்று தான். ஒருத்தருக்கு திருமணம் தடையாகுதுன்னா அது முதல்ல எதனால தடையாகுதுன்னு யோசிங்க. செவ்வாய் தோஷம் எடுத்துக்கோங்க. ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். ஒன்று ரெண்டு ஏழு எட்டுல ராகு கேது இருந்தால் நாகதோஷம். ஏழு எட்டுல சனியோ சுக்கிரனோ இருந்தால் தார தோஷம். இதனால தான் ஒரு மனிதனுக்கு திருமண தடையாகும். அப்போ நம்ம ஜாதகத்தில் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு செவ்வாய் தோஷம், நாகதோஷம், தாரதோஷம் இருக்கான்றதை முதல்ல பாருங்க. அப்படி இல்லை உங்கள் ஜாதகம் நல்லா இருக்குது, குரு பார்வை உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு குரு பார்வை ஏழு இருக்கிறதுனால உங்களுக்கு திருமண யோகம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு பார்க்கறதுனால ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து முதல் காரணமே குரு தான். நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னு நம்ம சொல்கிறோம்னா குரு பகவான் தான் சொல்கிறோம். அப்படி பார்த்தா குரு வந்து நேர்காணல் நிற்கிறார். உங்கள் ராசிக்கு ஏழில் குரு இருக்காரு. உங்கள் ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு திருமண யோகம் தனுசு ராசிக்கு நல்லாவே இருக்குது. ஏன்னா ஏழில் உங்களுக்கு குரு இருக்கிறதுனால, மாங்கல்ய குருவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்லா இருக்கு. அப்போ இது போக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் மகர ராசிக்கும் மூணாம் இடம் கும்ப ராசிக்கும் அதிபதி யாரு அப்படி பார்த்தா சனி பகவான். அதாவது கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். நம்ம நல்லது பண்ணினாலும் நம்ம கெட்டதை பண்ணினாலும் நம்ம செய்கிற லாபதாபங்களுக்கு வந்து உடனே பலன் கொடுக்குறவர் யாருன்னா சனி மட்டும்தான். சரிங்களா? அந்த சனி பகவான் இப்போ வந்து எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறார்.
அப்போ சுகஸ்தானத்தில் சனி இருக்குது அப்படின்னா பொதுவாக இப்போ சுகஸ்தானம் எப்படின்னா அம்மாவோட இடம், மாதிருஸ்தானம் நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த மாதிருஸ்தானத்தில் சனி பகவான் போய் இப்போ உட்காரும்போது நாலாம் இடம் அப்படின்றது மாதிருஸ்தானம் மட்டும் நம்ம எடுத்துக்கிறது இல்லை. ஒரு மண், பூமி, இடம், நிலம், வீடு, தோட்டம், துறவு, இது எல்லாமே சார்ந்தது பார்த்தா நாலாம் இடம் நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த நாலாம் இடம் உங்களுக்கு நல்லா இருக்கா அது நீங்கள் முதல்ல பாருங்கள். அப்படி இருந்தது அப்படின்னா நிச்சயம் இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லதை மட்டும் தான் பண்ணுவார். ஏன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த ஏழரை எல்லாம் முடிஞ்சு போச்சு, அதனால் இப்போதைக்கு ஓரளவுக்கு நல்லதாக இருக்குது. சரிங்களா? அப்போ இதை போக அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி, அஞ்சாவது வீட்டுக்கு அதிபதி, பன்னெண்டாவது வீட்டுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய். செவ்வாய் பாருங்க, உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல இப்போ இருக்கிறாரு. அப்போ இந்த புரட்டாசி மாதம் கடைசி வரைக்குமே செவ்வாய் உங்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனையெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு பெருசாக இருக்காது. அதனால எந்த உங்களுக்கு மன உளைச்சல் இருக்காது, நீங்கள் பயப்பட வேண்டாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் உங்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த கடன் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் வெளியில் வரலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்பு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐந்தாம் இடம் அப்படின்றது புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானம் மட்டும் இல்லை, பூரி புண்ணியஸ்தானமும் கூட உங்களுக்கு வந்து அதிபதி யாருன்னா இந்த செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாக்கியம் வரமெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா புத்திர பாக்கியம்ன்றதெல்லாம் ஆயிரக்காலத்து பயிர் மாதிரி, நினச்ச உடனே யாருக்கும் கொடுத்துறாதுங்க. அதுக்குன்னு ஒரு கொடுப்பு வேணும். கொடுப்புன்னு இருந்தால் தான் கண்டிப்பாக கொடுக்கும். அந்த புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி இந்த மாதத்தில் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வர்றதுனால குழந்தை வரம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் அப்படிங்கும்போது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். ஐந்தாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திரதோஷம். சனியோ குருவோ இருந்தால் அதாவது தாமதப்படுத்துவான், ஆனால் கொடுத்துருவான், நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. சரிங்களா? அப்போ உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி புத்திரஸ்தானம் நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக வாரிசு கொடுக்கறதுக்கு நிறையா வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க, விரதம் பிடிச்சிட்டு இருக்கிறவங்க, அதுக்காக வேண்டி சில கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அதுக்கு தகுந்த பலன்களை கொடுப்பாரு. நீங்கள் தைரியமாகவே இருக்கலாம். சரிங்களா? அப்போ அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன்.
சுக்கிரன் வந்து ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறார். இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து ஒன்பதாவது பாவகத்தில் இருக்கிறதுனால, அதாவது நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக இருபத்தி மூணு தேதிக்குள்ளார உங்களுக்கு புத்திரஸ்தானம் பெருகும், திருமண தடை இருந்தால் விலகும், தொழில் செய்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தொழில் முன்னேற்றம் கிடைக்கும், உடல் உபாதைகள் ரீதியாக அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் உடல் உபாதைகள் சரியாகும். இல்லை அதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மனைவி இருக்காங்க அப்படின்னா, திருமணம் ஆன ஆண்களாக இருந்தீங்கன்னா உங்கள் மனைவிக்கு இந்த மாதம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். நான் சொன்ன மாதிரி தான் தொழில் வளர்ச்சி, அவங்களுடைய ஹெல்த்து பிரச்சனை, அவங்களுடைய அந்த குடுக்கல் வாங்கல், அவங்களோட அந்த கமிட்மெண்ட்டு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானத்துக்கும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது புதன் பகவான். புதன் பகவான் பத்தாம் இடத்துக்கு அதிபதி. பத்தாம் இடத்துலையே வந்து சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலம் அற்புதமான காலம். சொந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பதினேழு தேதிக்குள்ளார உங்களுடைய கமிட்மெண்ட்டு நல்லாயிருக்கும், உங்களுடைய ஃபோக்கஸ் நல்லாயிருக்கும், நீங்கள் எடுத்த முயற்சி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தா இது செய்யலாமா வேண்டாமா பண்ணலாமா பண்ணக்கூடாதா ஏதோ ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த பதினேழு தேதிக்குள்ளார அந்த ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். ஏன்னா பத்தாம் இடத்துக்கு அதிபதி பத்தாம் இடத்துலேயே இருக்கிறதுனால சூப்பராக இருக்குது. அடுத்தது பதினேழு தேதிக்கு மேலே பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்படி வரக்கூடிய காலத்துக்கு இந்த வெளிநாடு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துருவார். அது போக சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கோ, தொழில் தொடங்குறதுக்கோ, வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கோ, படிப்புக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? அதனால் எது எப்படியோ மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு வந்து வெற்றியாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லுவேன். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கிறார். மாத கிரகம் சூரிய பகவான் பத்தில் இருக்கார். பத்தாம் இடம்ன்றது சொந்த தொழில். அதாவதுன்றது ஒரு மாத பலன் நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியனே இந்த மாதம் பத்தில் இருக்கிறார். அப்போ சொந்த தொழில் செய்துக்கிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு அதாவதுன்றது ஒரு வகை கிடையாது, மூணு வகையில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. முதல்ல பார்த்தீங்கன்னா சனி பகவான் மீன ராசியிலிருந்து பத்தாவது ராசி உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. பொதுவாகன்றதை பார்த்தா சனி பார்வை மூணு ஏழு பத்து, அப்போ பத்தாம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடம் பார்ப்பார், ஏழாம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு. சனி ராகு கேது பார்வை பார்த்தா மூணு ஏழு பதினொன்று, அப்போ ராகு மூணாம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு. சனி பார்வை பத்து, குரு பார்வை ஏழு, ராகு பார்வை மூணு. இந்த மூன்று கிரகமும் பார்க்கக்கூடிய ஒரே ராசி யாருதுன்னா தனுசு ராசி தான். அப்போ தனுசு ராசிக்கு மூணு பார்வை இருக்கிறத மட்டும் இல்லாத குழந்தை பாக்கியத்துக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்குது, திருமண தடைகள் விலக போகுது, சுய தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது இந்த மாதம். இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.